THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. கவியரசர் கண்ணதாசன் எழுதிய வரிகளுக்கு எம் எஸ் வி போட்ட டியூன், டி எம் எஸ் குரல் கொடுக்க பாடல் எல்லோரையும் இன்று வரை முணுமுணுக்க வைக்கிறது. இந்த பாடல் பிறந்தது எப்படி என்று பார்க்கலாம். டி கே ராமமூர்த்தி அண்ணனும் நானும் காலை நேரத்தில் உட்கார்ந்து paava mannippu பாடலுக்கு மெட்டு அமைத்துக் கொண்டிருந்தோம். அண்ணன் தபேலாவில் தாளம் போட நான் ஹார்மோனியத்தில் மெட்டு போட்டு பார்த்தேன். ஒன்றும் பிடிபடவில்லை என்கிறார் எம் எஸ் வி. அப்புறம் அவர் அந்த பாடலை பற்றி இப்படி சொல்கிறார். வந்த நாள் முதல் என்று துவங்குகிறது வரிகள். அதையே பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது அவருக்கு கடந்த கால நினைவுகள் வந்ததாகவும் சொல்கிறார். சாந்தம் கடற்கரையில் மீனவர்கள் ஒரு பாடலை பாடுகிறார்கள். அந்த ராகம் மனதில் ஆழ பதிந்து விடுகிறது. அந்த பாடல் ரொம்பவே அவரை வசியப்படுத்தி விடுகிறது. அதன் பிறகு அந்த பாடலை மனப்பாடம் செய்தபடி வீட்டில் வந்து படுத்து விட்டாராம் எம் எஸ் வி. சில நாட்கள் கழித்து ஒரு சினிமா தியேட்டருக்கு சென்றுள்ளார். அங்கு ஆங்கிலத்தில் அதே மீனவர் பாடல் ஒலித்துள்ளது. அதன் பிறகு என்ன செய்யலாம் என்று நினைத்த அவருக்கு வந்த நாள் முதல் பாடல் நினைவுக்கு வந்து அதற்கு அதே மீனவர் பாடலுக்கான மெட்டை போட்டுள்ளார். அப்படி பிறந்ததுதான் அந்த வந்த நாள் முதல் பாடல். உற்சாகமாக பிறந்தது அங்கிருந்துதான் என்று சிலாகித்தபடி சொல்கிறார் எம் எஸ் விஸ்வநாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் ஏ பீம்சிங் இயக்கத்தில் sivaji ganesan, Savitri, Devika உட்பட பலர் நடித்த சூப்பர் ஹிட் படம் paava mannippu. விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் இசையில் பாடல்கள் பட்டையை கிளப்பின. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெற்றன. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.